அகத்தியர் ஆன்மா வந்திருக்கு. அகத்தியர் நாடி ஜோசியம் பார்ப்பாரு. அகத்தியருடைய ஆன்மா நாடி ஜோசியம் பார்க்க வந்திருக்கு. அகத்தியருடைய ஆன்மா உங்ககிட்ட என்ன கேட்க வந்திருக்குன்னா, மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்களுடைய வறுமையை போக்க, ஏழ்மையை போக்க மாசம் 1000 ரூபாய், வருஷம் 12,000 ரூபாய் கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இத பெருமையோட அகத்தியர் ஆன்மா சொல்லுது. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நம்ம வீட்டு புள்ள காலேஜ் போகும்போது மாசம் 1000 ரூபா, வருஷம் 12,000 ரூபா கொடுக்கக்கூடியவர் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்ட்டு அகத்தியர் ஆன்மா உங்ககிட்ட பெருமையா சொல்லுது. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நம்ம வீட்டு புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது காலையில சாப்பாடு 5 நாள் 5 விதமான சாப்பாடு போடுறவர் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்ட்டு அகத்தியர் ஆன்மா உங்ககிட்ட பெருமையா சொல்லுது. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்களுக்கு இலவச பஸ் கொடுத்திருக்கிறாருன்ட்டு அகத்தியர் ஆன்மா உங்ககிட்ட பெருமையா சொல்லுது. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்ததுக்கு பிறகு ஒரு கொள்ளையில்லா ஒரு நல்லாட்சி, உங்களுக்கான ஒரு ஆட்சின்ட்டு மு க ஸ்டாலின் முதலமைச்சர் நடத்துறாருன்ட்டு அகத்தியர் ஆன்மா பெருமையோட சொல்லுது. இங்க இருக்கிற யாருக்காவது ஓலை குடிசை இருந்தா அந்த ஓலை குடிசைய காங்கிரீட் வீடா கட்டி கொடுக்கக்கூடியவர் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்ட்டு அகத்தியர் ஆன்மா பெருமையோட சொல்லுது. நம்ம வீட்டு புள்ள படிச்ச புள்ளைக்கு முறையா வேலை வாய்ப்பு கொடுக்க போறவர் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்ட்டு அகத்தியர் ஆன்மா பெருமையோட சொல்லுது.
காலனி பூரா திமுக தான்.
ஒரு தொழில் வளர்ச்சி பெருக்கி இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின்ட்டு அகத்தியர் ஆன்மா உங்ககிட்ட பெருமையா சொல்லுது. இந்த தொகுதியில அந்நியர் சிவாவுக்கு உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்லி அகத்தியர் ஆன்மா உங்ககிட்ட கேட்குது. அகத்தியர் ஆன்மா உங்ககிட்ட உதயசூரியனுக்கு ஓட்டு போட சொல்லி கேக்குது. ஆனா நீங்க எல்லாரும் உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க. உதயசூரியனுக்கு ஓட்டு போடும்போது நாடு நல்லா இருக்கும், நம்ம ஊரு நல்லா இருக்கும், வீடு நல்லா இருக்கும், பிள்ளைங்க நல்லா இருக்கும்னு அகத்தியர் ஆன்மா சொல்லுது. அகத்தியர் ஆன்மா வாக்கு பொய்யாகாது. அகத்தியர் ஆன்மா வாக்கு சரியா இருக்கும். அவன் உதயசூரியனுக்கு ஓட்டு போட சொல்லி அகத்தியர் ஆன்மா உங்ககிட்ட ஓட்டு கேக்குது. மறந்துடாதீங்க, உதயசூரியனுக்கு ஓட்டு போட சொல்லி அகத்தியர் ஆன்மா கேக்குது.